நான் தமிழ் பொறுக்கிதான், Delhi யில் பொறுக்க மாட்டேன், எனக்கு தன்மானம் இருக்கிறது என்று நடிகர் கமல்ஹாசன் பேசியுள்ளார். ஜல்லிக்கட்டுக்காக போராடுபவர்களை பொறுக்கிகள் என்று பா.ஜ.க. மூத்த தலைவர் SubramanyaSwamy தனது டுவிட்டர் பக்கத்தில் விமர்சித்ததாக எதிர்ப்புகள் கிளம்பின. போலீசிலும் புகார் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ரஷ்ய கலாசார மையத்தில் நடந்த தென்னிந்திய திரைப்பட ஒளிப்பதிவாளர் சங்க விழாவில் நடிகர் கமல்ஹாசன் கலந்து கொண்டு பேசும்போது தன்னை தமிழ் பொறுக்கி என்று குறிப்பிட்டார். இது குறித்து அவர் பேசியதாவது: நான் சினிமாவில் எதுவாக ஆக வேண்டும் என்று முடிவு செய்யாத காலத்தில் நடனம், ஒளிப்பதிவு என்று திரைப்படம் சம்பந்தமான எல்லா தொழில்களையும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றேன். தொழிலில் நுட்ப கலைஞன் ஆவதுதான் எனது விருப்பமாக இருந்தது. ஆனால் நடிகனாகிவிட்டேன். உலக தரத்தை மிஞ்சும் தொழில்நுட்ப கலைஞர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள். திறமையான பழம்பெரும் ஒளிப்பதிவாளர்களுடன் பழகி நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டேன். அவர்களிடம் பாடம் பயின்றிருக்கிறேன். யாரோ ஒருத்தர் தமிழ் பொறுக்கிகள் என்று சொன்னார். நான் கண்டிப்பாக தமிழ் பொறுக்கிதான். எங்கு பொறுக்கினாலும் Delhi யில் பொறுக்க மாட்டேன். திடீரென்று அரசியல் பேசுகிறேன் என்று கருத வேண்டாம். இது தன்மானம், அரசியல் இல்லை. குழந்தை பருவத்திலிருந்து சினிமா உலகத்தை பார்க்கிறேன். அப்போது இன்ஜினியராகவோ கலெக்டராகவோ ஆகாமல் சினிமாவுக்கு வந்ததில் சந்தோஷம். கலெக்டராகி இருந்தால் அலங்காநல்லூரில் கெஞ்சி கொண்டு நின்றிருப்பேன். அப்போதெல்லாம் நடிகர்களை விட தொழில்நுட்ப கலைஞர்களை தான் அதிகம் பாராட்டுவார்கள். எத்தனையோ ஜாமவான்களை பார்த்திருக்கிறேன். அழுக்கு வேட்டியுடன் என் வீட்டுக்கு வந்து பரட்டை சப்பானி என்று பதினாறு வயது நிலை படத்தின் கதையை சொன்னவர்தான் பாரதி ராஜா. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தார் என்பது எனக்கு தெரியும். நான் கோபித்து விடுவேன் என்று படப்பிடிப்பில் பிலிம் இல்லாமல் வெறும் கேமராவை ஓட்டியிருக்கிறார். பதினாறு வயது நிலை படத்தை இப்போது பார்த்தாலும் அதன் ஏழ்மை நிலை தெரியும். சினிமாவுக்கு இனம், மொழி, ஜாதி கிடையாது. இவ்வாறு கமல்ஹாசன் பேசினார். விழாவில் டைரக்டர் பாரதி ராஜா, ஒளிப்பதிவாளர் சங்க நிர்வாகிகள் பி சி ஸ்ரீராம், கண்ணன், ராஜீவ் மேனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் நடிகர் கமல்ஹாசன் தனது ட்விட்டர் பக்கத்தில் கூறியிருப்பதாவது: peta அமைப்பே ட்ரம்ப் ஆளும் அமெரிக்காவில் நடக்கிற காளை விளையாட்டை தடை செய். எங்கள் காளைகளை கட்டுப்படுத்த உங்களுக்கு தகுதி இல்லை. அரசர்கள் இந்தியாவை விட்டு வெளியேற்றப்பட்டு விட்டனர். இறுதியாக மக்கள் உண்மையான ஜனநாயகத்தின் சுவையை அறிந்து கொண்டு விட்டனர். தலைவர்களுக்கான காலம் முடிந்துவிட்டது. சமுதாய சீர்திருத்தவாதிகளும் மக்களுக்கு வழிகாட்டும் எளிமையான தலைவர்களுமே எங்களுக்கு தேவை. அமெரிக்க சோடா கம்பெனிகள் ஜல்லிக்கட்டுக்கு விளம்பரதாரர்களாக வாய்ப்புண்டு. எச்சரிக்கை. இவ்வாறு கமல்ஹாசன் கூறியுள்ளார்.